ஒரு சாதாரண புலன் மயக்கத்தை துன்பத்தில் ஆழ்ந்து மீள முடியாமல் தவிக்கிற ஒரு மனிதனை அவருக்கு உபதேசம் என்ற ஒரு உபதேசம்னா தீட்சைன்னு அர்த்தம் ஐயா.
ம் ம்
அவருக்கு அந்த மூலாதாரத்தை உயிர் சக்தி இயங்கிட்டு வரைக்கும் அவருடைய எண்ணம் சொல் செயல் எல்லாமே ஒரு கீழ் நோக்கி தான் இருக்கும்.
ம் ம்
இந்த எது சொல்றது உணர்ச்சப்பட்ட நிலை இருக்கும். அவன் சரியான அவருடைய எண்ணம் சொல் செயல் சரியா இருக்காது.
ம் ம்
அதனால என்ன பண்றாங்க மகான்கள், அந்த உயிர் சக்தியை மேலே கொண்டு வந்து புருவமத்தில் வைக்காங்க.
ஆ ரைட்டு. ம் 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 ம்
அது வள்ளலார் சொல்ற சிற்சபைன்னு சொல்றாங்க. சிற்சபை. அப்ப புருவ மையம், நெற்றிக்கண், ஞானக்கண், ஆஹ் முக்கூடல், முச்சந்தி, முத்து முகப்பு, ஆகினை, கட்டளை, புருவ மையம் அப்படின்னு பல பேர் இந்த இடத்துக்கு இருக்குதுங்க.
ம் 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 ம்
திருச்சிற்றம்பலம். இப்ப நீங்க அங்க வச்சு மனசு வச்சு தியானம் செய்யும்போது பொதுவா மனிதனுக்கு பதினாலுல இருந்து நாற்பது வரைக்கும் ஃப்ரீக்வன்சி போகுது. விஞ்ஞானபூர்வமான உண்மை. நம்ம ஐயா மகிழ்ச்சி கொடுத்திருக்கிற இந்த பயிற்சி முறைகள் எல்லாம் விஞ்ஞானத்தோடு பகுத்தறிவோடு கூடிய உண்மை.
ஆ ரைட்டு. இந்த மகரிஷி மகரிஷி சொல்றது எல்லாம் விஞ்ஞானபூர்வமான. ஆ அதனால
இதை யாரும் இல்ல, இதை வந்து இதுல குறை சொல்றதுக்கே இல்ல.
இல்லை.
எல்லாம் கேட்டு தெரிஞ்சாங்கன்னா இது அவ்வளவும் சத்தியம், சத்தியம், உண்மை, உண்மை, உண்மைதான் இருக்கு.
ஆ ஆ நீ எப்படி வேணாலும் ப்ரூவ் பண்ணி பார்த்துக்கலாம்.
பாத்துக்கலாம். நீ இதே இந்த ஃப்ரீக்வன்சி குறைதான் சொல்லிட்டு அந்த காலத்துல மகிழ்ச்சியை சொல்லும் போது அவர் ஆந்திராவில் இருக்கிற அங்க ஒரு கூடத்துக்கு கூட்டு போனாங்க.
ம் ம் ம்
விஞ்ஞான கூட கூட்டு போய் ஐயா வச்சு எல்லாம் செக் பண்றாங்க.
ம் ம் ம்
எலக்ட்ரோ என்சாபாலிகிராம்னு ஒரு இது இருக்கு கருவி.
ம்
அந்த கருவியின் மூலமாக மன அலர்ச்சி விரைவை அளக்குறாங்க.
ம் ம் ம்
அப்படி அளக்கும் போதுதான் தெரிஞ்சது. அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களை உட்கார வச்சு அந்த விஞ்ஞான கூடத்துல ஐயா பரிசோதனை பண்ணி பார்த்தாங்க.
ம் ம் ம்
கரெக்டுன்னு உண்மைன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஐயா சொல்றது சரிதான், இதை நாம ஏத்துக்கணும்.
விஞ்ஞானபூர்வமா ஒத்துக்கிட்டாங்க,
ஆமா, விஞ்ஞானிகள் ஒரு விஷயம் சொன்னா ப்ரூஃப் இல்லைன்னா அவங்க ஏத்துக்க மாட்டாங்க.
ஏத்துக்க மாட்டாங்க. ஆமா ஆமா.
அப்ப அது ஐயாவே போய் ஆறு நம்ம மகான் குருமகான் வேதாத்திரி மகரிஷியே போய் அதை நிரூபிச்சு காட்டி வந்திருக்கிறாங்க.
ம்
அப்ப ஓகே சொல்லிட்டாங்க ஐயா. அப்ப பதினாலுல இருந்து நாற்பது வரைக்கும் போற அந்த ஃப்ரீக்வன்சியை குறைக்கணும் அப்படின்னு சொன்னா பதிமூணு பன்னெண்டு பதினொன்னு பத்து எட்டு ஒன்பது எட்டு வருதுன்னு சொன்னா நம்ம மனசு எங்க வைக்கணும்னா புருவ மெத்தல வைக்கணும்.
ம் ம் ரைட், சந்தோஷம். ம் ம்
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் இங்க தவம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் துரியன்னு ஒண்ணு இருக்கு ஐயா, துரியன் இருக்குது.
ம் கொண்டு வந்துடணும். ம்
அப்புறம் சாந்தியன் இருக்குது.
ம்
பல விதமான தவ முறைகளை ஐயா கொடுத்து ஃபர்ஸ்ட் ஆகினை பண்ணணும், அதுக்கப்புறம் சாந்தி, சாந்திங்கிறது பிரேக் மாதிரி, துரியம் ஆகினைங்கிறது ஸ்பீடு, அதுக்கப்புறம் மன அழுத்தம் அமைதி கொண்டு வர்றது துரியம்.
ம் ம்
இந்த தவத்தெல்லாம் செய்ய செய்ய மூன்று வினைப்பதிகளும் நம்மிலிருந்து விடுபடும்.
ம் குறையும் குறையும் குறையும்.
அந்த மரபு வழியா வந்த தீய வினை பதிகள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கும்.
ம் ம் ம்
தனி மனித ஒழுக்கம், தனி மனித அமைதி, அறிவுக்கு ஓர்மை, கூர்மை, நேர்மை, சீர்மை ஆகிய நான்கு நற்பண்புகள் இயல்பாக வரும்.
ஐயா இப்ப கொஞ்சம் நமக்கு எந்தெந்த வியாதிக்கு என்னென்ன யோகா மக்களுக்கு தெரியுற மாதிரி.
ஆஹ் சொல்றேன் ஐயா, மக்கள் தாராளமா சொல்லுவோம் ஐயா, மக்களுக்கு சொல்லுவோம். பாருங்க, இந்த பயிற்சி முறைகளை, உடற்பயிற்சி முறைகளை ஐயா அப்படி திடீர்னு கொடுத்துல்லைங்கய்யா. நாற்பது ஆண்டு காலம் நமது குருமகான் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் இந்த உலகம் முழுசையும் சுத்தி வந்து அத்தனை பயிற்சி முறைகளையும் எடுத்து சிந்தசிஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எக்ஸ்ட்ராக்டா எடுத்து ரசமா புழிஞ்சி நமக்கு கொடுத்துட்டாங்க.
உடல் நலனுக்கு உடற்பயிற்சி இது பாருங்க இருக்கும்.
ஏ ஒரு ஒரு நோய்க்கு ஒரு ஒரு யோகா என்ன செஞ்செல்லாம் காமிக்க வேணாம், நம்ம அப்படி விளக்கம் சொல்லலாம்.
ஆஹ் சொல்றேன் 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 உடல் நலனுக்கு உடற்பயிற்சி. ஆஹ் சரிங்கய்யா.
ஆ.
அந்த உடலுக்கு உடற்பயிற்சி.
ம்.
உடல் நல்லா இருந்தா போதுமா? மனசு நல்லா இருக்கணுமே.
ஆமா. ம்.
மனநலனுக்கு தியானம். இப்ப சொன்ன பாருங்க, அந்த குண்டலினி தீட்சை கொடுக்கறது, அதுல பல விதமான தீட்சை இருக்குதுங்க.
சரி சரி.
தியானம் பல, ஒன்பது மைய தவம், பஞ்சபூத நகரதம், பஞ்சேந்திரிய தவம், நித்யானந்த தவம் அப்படின்னு பல இது இருக்குதுங்க. அதெல்லாம் அகத்தாய் ஒண்ணு முடிச்சு முடிச்சு போகும்போது மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு ஏற்ற ஒரு பெட்டகம், பொக்கிஷம், விலங்கின பதிலிருந்து விடுபட்டு மகானாக உயர்ற அளவுக்கு மகரிஷி அவர்கள் வடிவமைச்சு நமக்கு கொடுத்துட்டாங்க.
சந்தோஷம்.
அதுல உடற்பயிற்சி முறைகளை எட் ஒன்பதா பிரிச்சிருக்கிறாங்க. அதுல ஒண்ணு ஃபர்ஸ்ட் கைப்பயிற்சி, கைப்பயிற்சி, கால் பயிற்சி.
ம். ம். ம்.
ஒண்ணுக்கு நான் என்ன நன்மை சொல்றேன். கால் பயிற்சி, அப்புறம் வஜ்ராசனம் போட்டு கிட்னி மசாஜ், தசனார் மூச்சு பயிற்சி, மூச்சு பயிற்சி, கண் பயிற்சி, கபலபதி, மகராசன நிலை ஒண்ணு, மகராசன நிலை ரெண்டு, உடல் தேய்த்தல், போர்டீன் பாயிண்ட், அது அக்கு பிரஷர், கடைசியா உடலுக்கு ஓய்வு கொடுத்தல்.
ம். ம்.
இதெல்லாம் செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு முப்பது நிமிடம், அதிகபட்சம் நாற்பது நிமிடம்.
உடல்ல உள்ள எல்லா உறுப்புக்கும்
எல்லா உறுப்புக்கும் பயிற்சி. போல கை பயிற்சி வச்சுங்க ஐயா. கை பயிற்சின்னு பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன நன்மை சொல்றேன், படிச்ச அப்புறம் பாருங்க. இதெல்லாம் கைப்பயிற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. கைப்பயிற்சினால என்ன நன்மைகள்? கைகள் ரத்த, இப்ப நம்ம உடம்பு பஞ்சபூதங்களால் ஆன சொல்லிடுறேன்.
ம்.
ஏன் உடற்பயிற்சி அவசியம் தேவை மனிதனுக்கு?
ம்.
இந்த உடல் அசைந்து கெட்டது மனம், அசையாமல் கெட்டது உடல்.
ஓ.
அப்ப உடலை அசைக்கணும். காலைல எழுந்திரிச்சா ஒன் டு டாய்லெட் போயிட்டு வந்து ஒரு பாய் போட்டுட்டு ஒரு விரி போட்டுட்டு ஒரு ரூஃப் இருக்கிற இடத்துல, கூரை இருக்கிற இடத்துல காற்றோட்டமான இடவசதி, அதுக்கான உடல் வெறும் வயிறா இருக்கணும்.
ம். ம்.
இந்த பயிற்சி நீங்க ஒரு முப்பது நிமிடம் நீங்க ஒதுக்கி நீங்க உங்களுக்கு இல்லைன்னு முப்பது நிமிடம் நீங்க செய்துட்டீங்கன்னா இருபத்தி மூணு மணி நேரம், இருபத்தி மூன்றரை மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது இல்லையா ஒரு நாளைக்கு.
ம். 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 ம்.
அதுல நம்ம அரை மணி நேரம் உங்களுக்காக ஒதுக்குங்க.
ம். உங்களுக்காக உங்க ஒரு ஆமா.
நீங்க நோய் இல்லாம இருந்தா உங்க குடும்பத்தை பார்க்கலாம். தான் குடும்பம், சுற்றம், ஊரார், உழவர் காட்டும் கடமை முக்கியம். இந்த குடும்ப கடமைகளை செய்வதிலிருந்து உங்க அலுவலக கடமை, வேற தொழிற்சாலை எந்த கடமையா இருந்தாலும் இந்த உடலை கொண்டுதான் செய்ய வேண்டியிருக்கு. அப்ப உடலை பாதுகாப்பதை பேணுவதை முதல் கடமையாக கொள்ளணும்.
ஆமா ஆமா.
உடல் நலன கடமை முதல், அதான் தான் சொல்றார். தான்னா உடல். அதுக்கு அடுத்தது குடும்பத்தை பார்க்கணும், அதுக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கணும்.
ம்.
அப்புறம் குடும்பம், சுற்றம், ஊரார், உலகோர் காற்றும் கடமை முக்கியம். ஐந்து கடமைகள், ஒன்றினால் ஒன்று கெடாமலும் பார். அப்ப உடல் நலனும் அறிவின் உயர்வுமே பெருநிதி, கடமையின் சிறப்பே கலங்கமில்லா பெருவாழ்வு.
இந்த அரை மணி நேரம் வந்தா போதும்னு சொல்றீங்க.
போதும் போதும்.
ஆ? எப்படி வரணும் மக்கள், எப்படி வரணும்? அரை மணி நேரம்.
அப்படி வரணும் சொல்றேன். நாங்க விளம்பரம் பண்றோம், நோட்டீஸ் வீடு வீடா கொடுக்குறோம், தெரு தெருவா போய் சொல்றோம், அங்கங்கே விளம்பர பேனர், இது மாதிரி பேனர் வச்சிருக்கிறோம், இதெல்லாம போய் சொல்றோம். அப்புறம் மகரிஷி என்ன சொல்றாரு, எனக்கு நீங்கள் குரு காணிக்கை என்று கொடுப்பது ஏதாவது இருந்தால் என்ன கொடுங்கன்னு கேக்குறாரு. நீங்க கத்துக்கிட்ட இந்த பயிற்சி முறைகளை, இந்த மனவளக்கலை உடற்பயிற்சியை, தியான பயிற்சியை, காய்கள் பயிற்சி, அகத்தாய் பயிற்சிகளை ஒரு பத்து பேருக்கு நீங்க சொல்லி கொடுக்கறதுக்கு கூப்பிட்டு வாங்க மன்றத்துக்கு.
இப்ப எல்லா ஊர்லயும் மன்றம் இருக்கு.
எல்லா ஊர்லயும் இருக்குது, நம்ம ஊர்ல மட்டும் இல்லைங்க, வெளிநாடு ஜப்பான் கொரியால சொல்ல பாருங்க, வெளிநாடு எல்லாம் இருக்குது.
இப்போ உளுந்தூர்பேட்டையில நீங்க மன்றம் வச்சிருக்கீங்க.
உளுந்தூர்பேட்டையில சிவன் கோயில் தெருவுல போஸ்ட் ஆபீஸ் பக்கத்துல மேல் மாடியில ஒரு அன்பர் கொடுத்துருக்காரு, கார்த்தின்னு சொல்லிட்டு, உண்ணாமலை ட்ரேடர்ஸ்.
ம். என்ன என்ன டைமுங்க ஐயா இது?
காலையில கொஞ்சம் ஏழுல இருந்து எட்டு வரைக்கும் ஐயா.
ஏழுல இருந்து எட்டு வரைக்கும் டெய்லி உண்டு.
ஆனா ஆமா, டெய்லி உண்டு, தினசரி உண்டு.
டெய்லி
நான் இங்க இருந்து கிளம்பி நாலரை மணிக்கு நான் தயாராகி நான் ஆறரைக்கு அங்க உளுந்தூர்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிடுவேன். அப்படியே நடந்து போய் வாக்கல் ஸ்டேஷன் போய் திறந்து எல்லாம் பயணம் எடுத்து போட்டு வச்சு அன்பர்கள் வருவாங்க.
சந்தோஷம்.
இன்னைக்கும் செய்துட்டு வரேன்.
ஐயா ரெண்டு பேர் வந்தாலும் மூணு பேர் இருந்தாலும் அஞ்சு பேர் இருந்தாலும் பத்து பேர் நீங்க இருப்பீங்க அங்க.
அன்பர்கள் வருவாங்க. எத்தனை ஒருத்தர் வந்தாலும் சரிதான் ஐயா, ஒருத்தர் தான் நான் அங்க இருப்பேன். வந்த உடனே நான் அவங்களுக்கு வேண்டிய பயிற்சி கொடுப்பேன்.
ம்.
இது வரைக்கும் என்ன பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க, இனி என்ன பயிற்சி எடுத்துக்கணும்னு சொல்லி புதிய அன்பர்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பயிற்சி, பழைய அன்பர்கள் என்ன நிலையில இருக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி பயிற்சிகளை கொடுப்பேன் ஐயா.
இதுக்கு என்னய்யா கட்டணம் இதுக்கு?
இதுக்கு கட்டணம் வந்து ஃபர்ஸ்ட் உள்ள வந்தவொடனே ஒரு இரநூறுவா கொடுத்துட்டு உறுப்பினராக சேரணும் ஐயா.
அவ்வளவுதான்,
ஃபர்ஸ்ட் உள்ள என்ட்ரன்ஸ் ஃபீஸ் உறுப்பினர் இரநூறு ரூபாய்.
அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் தீட்சைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஒட்டுமொத்தமா ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் கோர்ஸ், அதாவது டுவெல் டேஸ் பண்ண மாணவர்களுக்கும் உண்டு இது.
ம் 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 ம்
இப்ப போன மாசம் மாணவர்களுக்கு ஒரு ப- பயிற்சி கொடுத்து சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தோம். இங்க எடுத்துக்கிற பயிற்சிக்கு சான்றிதழ் உண்டு.
ம்
காய்கள் எடுத்துக்கிட்டா அதுக்கு சான்றிதழ் உண்டு.
ம்
தீட்சை எடுத்துக்கிட்டா அதுக்கு அடையாளத்தை உண்டு.
ம்
நாங்க உறுப்பினரை கார்டு சேர்த்து அவர் ஐடி கார்டு போட்டு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் மூணு நாள் அகத்தாய் முடிச்ச பிறகு பிரம்மஞான பயிற்சிக்கு azhiyar கொண்டு போவோம்.
ம்
அங்க போய் விரும்பினாங்கன்னா ஆழியா ஆசிய பயிற்சி முடிக்கலாம். இதுல வந்துங்கய்யா, இதுல பாருங்க ஒரு விசேஷம். இன்னைக்கு முப்பது கிட்டத்தட்ட பல்கலைக்கழகங்கள்ல நமது மனவளக்கலை யோகா கல்லூரி மாணவர்களுக்கு கொண்டு செல்லப்படுகிறது.
ம்
நாங்க போன வாரம் வெள்ளிக்கிழமைக்கு ஆர்கே சண்முகம் காலேஜ் போயிட்டு அங்க ஒரு ஐநூறு அறுநூறு மாணவர்களுக்கு இந்த உடற்பயிற்சி முறைகளை சொல்லி கொடுக்கறதுக்கு தாளாள பிரின்சிபால்கிட்ட மத்தவங்க எல்லார்ட்ட பேசி வந்திருக்கிறோம். அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாகலூர் ஹைஸ்கூல்ல மாணவர்களுக்கு கொடுத்தோம். இன்னைக்கு பள்ளி கல்வித்துறையின் மூலமாக எல்லா பள்ளிகளுக்கும் கட்டாய பாடமாக மாணவர்களுக்கு இந்த ஒழுக்க பழக்க கல்வி வேணுங்கய்யா. இப்ப கல்வி அறிவு வந்து நாலா பிரிச்சிருக்கிறாங்க. அது ரெண்டு கல்வியே ஸ்கூல்ல கொடுத்துடுறாங்க, கல்லூரிகள்ல ஸ்கூல்ல கொடுத்துடுறாங்க.
ம்
அதான் எழுத்தறிவு தொழிலறிவு கொடுத்துடுறாங்க. அது பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாழ்க்கையை பயன்படும். ஆனா இன்னைக்கு நாட்டில் நடக்கிற வன்முறைகளை பாத்தீங்களா, நம்ம பாக்குறோம், பொறுக்க முடியல, மனம் வேதனையா இருக்குது.
ஆமா ஆமா.
அப்படி வெட்டுறான் குத்துறான் கொலை பண்றான், எங்க பார்த்தா திருட்டு நடவடிக்கை நடந்துட்டு இருக்குது.
ம் ம்
இதெல்லாம் ஒழியணும் அப்படின்னு சொன்னா, உலகத்துல அமைதி ஏற்படும் சொன்னா, மகரிஷி அவர்களால் அருளப்பட்ட மீதி இரண்டு கல்வி முறைகள் பள்ளிக்கூடத்துல பாடத்திட்டத்துல இணைக்கப்பட வேண்டும்.
வரணும் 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 வரணும்.
அதுக்கான முயற்சிகளை ஐயா அவரை பத்தி சொல்லியாகணும் ஐயா.
சந்தோஷம் சந்தோஷம்.
யாரு?
ஆ
நமது ஈரோடு சேர்ந்த vedhathirimaharishi அவர்கள் இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி ஆறு அன்று இறைநிலை அடைந்தார்.
ம் ம் ரெண்டாயிரத்தி ஆறு. ம்
ரெண்டாயிரத்தி ஆறு அந்த தொட்டு அதுக்கு முதல்ல ஐயா அங்கதான் இருக்காங்க. யாரு? பத்மபூஷன் விருது பெற்ற, தேசிய விருதுகள் பல பெற்ற, ஆஹ் மாநில விருதுகள் பல பெற்ற, பத்மபூஷன் விருது பெற்ற Arulnithi S K M Thiru S K M Mayilanandan ஐயா அவர்கள் ஈரோடு.
ம் ம்
ஐயாவோட இறைநிலைக்கு பிறகு இந்த உலக சமுதாய சேவா சங்கம் என்ற தேரை வடம் பிடித்து கோர்த்து இந்த உலகம் முழுசும் சுத்திக்கிட்டு வராரு. அவருக்கு இருக்கிற தொழிற்சாலைகளை போய் பார்க்கறதுக்கு கூட அவர் நேரம் இல்லை, ஒதுக்கல. இப்ப சமீபத்துல விருத்தாசலத்துக்கு நேவலியில வந்து சொன்னாரு, அவருக்கு வயது எண்பது ஆகிறது. இந்த எண்பது வயதிலும் ஒவ்வொரு நாளும் இந்த மனவளக்கலையை தன் மூச்சாக, தனது பேச்சாக, தனது உயிராக மக்களுக்கு கொண்டு செல்வதிலே முனைப்பாக இருக்கிறார். இப்ப எனக்கெல்லாம் கூட என்ன ஆர்வம் வந்து கேட்டீங்கன்னா, எனக்கு வயசு அறுபத்தி ஒன்பது எழுபது ஆகுதுங்கய்யா. எண்பது வயதுல இந்த அளவுக்கு ஐயா விடமா பேச்சு மகரிஷிக்காக குரு சேர்றாரு. அப்ப நாமளா மட்டும் ஏன் அப்படி இருக்கலாமா? நாம அவர் கூட சேர்ந்து இந்த உலக சமுதாய சேவா சங்கம் என்கிற அமைப்பை தேர்பிடித்து இழுத்து சென்று மக்கள் அனைவரும் தனி மனித அமைதி, குடும்ப அமைதி, உலக அமைதியாக மலர்ந்து இந்த உலகத்துல அமைதி நிலைக்கணும், சமத்துவம் சகோதரத்துவம் வரணும். ஐயா அருட்பெருஞ்சோதி ஐயா சொன்ன மாதிரி எல்லா உயிர்களையும் மேம்பட்டு வாழ்க, கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குக, நல்லோர் சொல் கேட்டு நலம் பெறுக, நன்றி நினைத்து வாழ்க இசைந்து, எண்ணம் சொல் செயலால் எப்போதும் எவருக்கும் நன்மை செய்வதிலேயே நாட்டமாயிரு.
ம் ம் ம்
நீ கருவமைப்பால வந்த பெற்ற பதிவுகளை எல்லாம் தணிப்பதற்கு அழிப்பதற்கு பொருள் செல்வு புகழ் இன்பம் புலன் இன்பம் எதுவும் உதவாது. தவமுறையும் அறநெறியும் தான் உதவும்.